கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த பகுதியில் ஒரு காய் விளையுது. அதுக்கு பேர் அதலை காய்னு பேரு. கேன்சரை குணப்படுத்துற காய் அது. அதலை காய். அதலை பாவக்காய் மாதிரி இருக்கும், ஆனா பாவக்காய் மாதிரி இருக்காது. இது நீளமா இருக்கும், சுண்ட வரல நீளம் இருக்கும். 1.5 இன்ச்சு நீளமா இருக்கும். தடிமன் ஒரு பென்சில் தடிமன் தான் இருக்கும். கசப்பு ஆனா சுவையா இருக்கும். அதான் மேட்ரு. அதை கொண்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல எங்க வேணா போடுங்க, வளர்ந்துருச்சுன்னா நான் சொல்றேன், இந்த ஃபீல்டு விட்டே நான் போயிடுறேன். வளராது, அந்த மண்ணில தான் அது வளரும். தாமரை கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த பகுதியில் ஒரு காய் விளையுது. அதுக்கு பேர் அதலை காய்னு பேரு. கேன்சரை குணப்படுத்துற காய் அது. அதலை காய். அதலை பாவக்காய் மாதிரி இருக்கும், ஆனா பாவக்காய் மாதிரி இருக்காது. இது நீளமா இருக்கும், சுண்ட வரல நீளம் இருக்கும். 1.5 இன்ச்சு நீளமா இருக்கும். தடிமன் ஒரு பென்சில் தடிமன் தான் இருக்கும். கசப்பு ஆனா சுவையா இருக்கும். அதான் மேட்ரு. அதை கொண்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல எங்க வேணா போடுங்க, வளர்ந்துருச்சுன்னா நான் சொல்றேன்.